வணக்கம் நண்பர்களே, பாருங்கள் கொட்டா வேலை அரமிச்சாச்சி. எல்லாம் பூரா கம்பு நட்டாச்சு. இது சுற்றி தண்ணி மூண்டு ஊற்றணும். காலைல அதான் வேலை பாருங்கள். தண்ணி நல்லா திருப்தியாக ஊற்றுங்க. ஊற்றினா செட் ஆகினா தான் கொட்டா சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக மூடி மறைஞ்ச உடனே காமிக்கிறேன் உங்ககிட்ட. ஃபுல் வீடியோ பார்க்குறேன் பாரு, காட்டுங்க, காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் நண்பர்களே, கொட்டா வேலை முடிஞ்சிச்சு. சீட்டு மட்டும்தான் கவுக்கணும். இது நேற்று ஜல்லி போட்டதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றணும். நல்லா செட் ஆகிற மாதிரி தண்ணி நிறைய மூணு வந்து ஊற்றணும். இப்போ தண்ணி மூணு வந்து ஊற்றலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. தண்ணி இப்போ திருப்தியாக ஊற்றுமா அவ்வளோ ஊற்றணுங்க. தண்ணி ஊற்றினா தான் செட் ஆகும். பாருங்கள், ஒரு 4 நாளைக்கு ஊற்றினா செட் ஆகிடும் அழகாக சூப்பராக. பாருங்கள் நண்பர்களே, கொட்டை முழு மறைஞ்ச உடனே உங்களுக்கு ஃபுல் வீடியோ காமிக்கிறோம். மாட்டு கொட்டை, ஒரு மாட்டுக்கு தான் கொட்டை போடுறோம் பாருங்கள்.